அது என் கட்சி பிரச்சனை அது அப்படித்தான் இருப்பேன் இப்படிதான் இருப்பேன் கொம்பாதி கும்பலா இருந்தாலும் வெளியில பண்ண அவருக்கு உரிமை கிடையாது இல்லை அப்படி யாருல உரிமை கிடையாது இது ஏன் பிரச்சனை உங்க பிரச்சனையா இது நாட்டு பிரச்சனையா பிரச்சனை தம்பி சர்வாதிகாரம் எந்த ஒரு செயலையும் சரி செய்ய முடியாது நீங்களும் நம்ம பேச தம்பி இங்க பாருங்க தம்பி சர்வாதிகாரம் இல்லாத எந்த செயலும் நேர்மையா இருக்குது இது நான் இல்ல உலகம் முழுமைக்கு இருக்கிறது வேணா எங்கள் ஐயா இறையன்பு எழுதின புத்தகங்களை படிங்க ஒரு சர்வாதிகாரி ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாக தான் இருக்க முடியும் உங்களுக்கு உங்கள் ஒரு சர்வாதிகார கட்டட்டா எங்கள் தாத்தா காமராஜ் நேரு போன்ற மிகச்சிறந்த ஆட்சியாளர்கள் எல்லாரும் அன்பான சர்வாதிகாரியாக தான் இருந்திருக்காங்க ஒரு ஆசிரியர் படிக்காத மாணவர்களுக்கு பாடம் மனசுலேயே இல்லைன்னா பத்து முறை இது வீட்டு பாடமாக வான்னு சொல்கிறது மாணவன் பார்வையில் சர்வாதிகாரமாக தெரியும் ஆனால் ஆசிரியர் பார்வையில் அது மாணவனின் நலனாக தெரியும் இப்போ எது முக்கியம்ன்றீங்க ஒரு குழந்த சாக கிடக்கு என் கையில் அதை காப்பாற்றுற ஊசி மருந்து இருக்குது போட்டால் குழந்தைக்கு வலிக்கும் போட்டால் தான் குழந்தை பிழைக்கும் வலியை பொருள்படுத்தி நான் போடாமல் போட்டால் இல்லை வலியை பொருள்படுத்தாமல் போட்டு காப்பாத்தட்டா இப்போ என்ன செய்யணும் கட்சினால் அப்படி கிடையாது தம்பி தம்பி கட்சினா அப்படி கிடையாது ஒரு விதி இருக்குது ஒரு முறை இருக்குது எந்த ஒரு இயக்கத்தின் இயங்கியலுக்கும் ஒழுங்கியல்னு ஒன்று இருக்குது அது கட்டுப்பட்டு இருந்தால் தான் அதுக்குள்ளே போயிட்டு நான் அப்படி தான் இருப்பேன் இப்படி தான் இருப்பேன்னா கொம்பாதி கொம்பு இருந்தாலும் வெளியில் போனோம்னு சொல்லணும் ஏன்னா இது வெகு தூர பயணம் அதில் போயிட்டு அவர் சர்வாதிகாரியாக இருக்கிறாரு அப்படின்னு அப்போ நீ போய் சர்வாதிகாரம் இல்லாத தான் இருந்துக்க போய் ஒன்று யாரு தானே அவருக்கு உரிமை கிடையாது அப்படி அப்படி யாரும் உரிமை கிடையாது இது கட்சி பிரச்சனை மக்கள் பிரச்சனை இல்ல இவ்வளவு நேரம் மக்கள் பிரச்சனை பேசிட்டு வந்தேன் நீங்க கேவலமான ஒரு பிரச்சனை பேசிக்கிறீங்க இது ரொம்ப சாதாரண தம்பி இது ஏன் பிரச்சனை உங்க பிரச்சனையா இது நாட்டு பிரச்சனையா நாட்டு பிரச்சனையா இது மக்களுக்கு பிரச்சனையா அது சொல்லிட்டு இருக்கட்டும் தம்பி சொல்லிட்டு இருக்கட்டும் உங்களுக்கு கொடுத்துட்டாருல வேணா போடும் நான் என்ன பேசுறீங்க நீங்க பேசுறீங்க அதனால அதனால விலைவாசி ஏறிடுச்சு அதனாலதான் இந்த மக்களுக்கு பிரச்சனை வந்து அப்படியே தான் இருக்கா பெட்ரோல் டீசல் விலையாயிடுச்சா இல்லை அதான் அதை விடுங்க அதை விடுங்க